மனதினை எவன் ஒருவன் அலைபாயாமல் கட்டுப்படுத்துகிறானோ அவனால் தான் வெற்றி பெற முடியும் அப்படிங்கிறத சொல்லியிருக்கா இல்லையா? சார், அது ஆறு ஏரி குளத்துல தானே, நான் ஒரு பாத்திரத்தில் வச்சுக்கிறேன், நான் ஒரு பாத்திரத்தில் அப்படியே வச்சுட்டு அப்படியே நான் முகத்தை பார்த்தா என்ன, அந்த பாத்திரத்தில் தண்ணி வந்து அலைபாயாதே அப்படின்னு சொன்னால் அது போல் அல்ல. நீங்கள் எங்கே தண்ணீரை கொண்டு சென்று வைத்தாலும் அங்கே இருக்கக்கூடிய அந்த காற்றுங்கிறது இருக்கும் அல்லவா, லேசான காற்று, காற்றில்லாத இடத்திலே மனிதனால் உயிர் வாழவே முடியாது. லேசான காற்று என்பதிலே கூட நம்முடைய உருவத்தினுடைய லேசான அந்த அலை பாய்தல் அப்படிங்கிறது அங்கே இருந்து கொண்டிருக்கும். அதனால நிச்சயமாக நீரிலே முகத்தினை பார்க்கக்கூடாது. இது போக பின்னால் இருக்கக்கூடிய ஆன்மீக ரீதியான ஒரு சூக்ஷ்மம் என்ன தெரியுமா? ஜோதிடவியல் ரீதியாகவும் பார்க்கலாம், ஆன்மீக ரீதியாகவும் பார்க்கலாம். தண்ணீர் என்பதுதான் நம்முடைய மனதினேயே கட்டுப்படுத்துகிறது. நம்ம ஏதோ ஒரு கோபமாக இருந்தாலும் சரி, அல்லது ஏதோ ஒரு பதட்டமாக இருக்கும் பொழுது, ஒரு பதட்டமான மனநிலையில் இருக்கும்போது என்ன சொல்லுவா? கொஞ்ச நேரம் உட்காரு, முதல்ல ஆசுவாசப்படுத்திக்கோ, முதல்ல கொஞ்சம் தண்ணியை குடின்னு தானே சொல்லுவா. அந்த தண்ணீரை பருகும் பொழுதுதான் நம்முடைய மனமானது கட்டுப்படுகிறது. ஜோதிடவியல் ரீதியாக பார்க்கும் பொழுது அந்த தண்ணீருக்கு அதிபதி யார் தெரியுமா? எந்த கிரகம் தெரியுமா? அந்த நீரின் மீது தன்னுடைய ஆதிக்கத்தை முழுமையாக செலுத்தக்கூடிய கிரகம் என்பதே சந்திரன் என்கின்ற கிரகம்தான்.